விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. வாங்கப்பா, வாங்க ப்ளீஸ்.
இன்னும் கொஞ்சம் மோனா மோனா கொஞ்சம் ஸ்பீடாக. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இன்னும் பயம்.
கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். அங்க அந்த பக்கம் பார்க்க விடுங்க, கொஞ்சம் அப்படி பார்க்க விடுங்க ப்ளீஸ்.
ஆ.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. சார், இப்படி போட்டாங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம் சைடில் வாங்க, இடிக்க மாட்டேங்க, வந்துடுங்க.
விழுந்துட போறீங்க.
பார்த்து பார்த்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி மூவ் பண்ணி தள்ள மாட்டேங்க.
நீங்க நீங்கள் விழுந்துட போறீங்க, நீங்கள் விழுந்துட போறீங்க. பார்த்து பார்த்து.
சரி.
எப்பா நீங்க எல்லாம் கொஞ்சம் நகர்ந்தீங்கன்னா எல்லாரும் பாப்பாருப்பா. வழி விட்டீங்களா எல்லாரும் பார்க்கட்டும். நீங்க மட்டும்
சாப்பாடு இருக்கா? தூசி எவ்வளவு தூசி பறக்குது இல்ல? சொன்னா கேட்க மாட்டீங்களா? தூசி சாப்பாடு எவ்வளவு சாப்பிடுறாங்களே இங்க.
போங்க, டஸ்ட் வருது. எப்பா கொஞ்சம் இப்படி வரீங்களா? தயவுசெய்து கொஞ்சம் தயவுசெய்து இப்படி கொஞ்சம் வரீங்களா? போதும்பா, எவ்வளவுப்பா எடுப்பீங்க? அதே தானேப்பா. ப்ளீஸ் ப்ளீஸ் போதும்பா, நிறுத்துங்கப்பா.
ஏய், வழி விடுங்க, வழி விடுங்க.
தள்ளாதீங்க, தள்ளாம.
சரி, அப்படியே பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, போங்க.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
பார்த்து விழுந்துடாதீங்க.
ஆ ரைட், இப்போ எடுத்துக்கலாம்.
சிவனா
இருங்க இருங்க இருங்க, இருப்பா இருப்பா இருப்பா. இல்ல இல்ல இருக்கு சிவா சார் அங்கே விடு. வா பாபு. இருப்பா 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 இருமா, முடிச்சுட்டு ஓட்டணும். நீங்க வாங்க, செட்டு வாங்க. அவங்கள வழி விடுங்க, அவங்கள வழி விடுங்க.
இந்த சங்கமும் இருக்கு.
அப்புறம் வாங்க, வாங்க, அப்புறம் வாங்க.
ஃப்ரீயா விடுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் வாங்க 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 வாங்க.
ஆமா, போங்க. அவங்க பாத்துட்டாங்களா? அப்பா பார்த்தாச்சப்பா? கார்த்தி எங்க
தோ கார்த்தினா, தோ கார்த்தினா
கார்த்தினா
பார்த்தாச்சா?
கூப்பிடுறாரு.
பார்த்தாச்சா? ஓகேவா?
சால்ல நம்மள்ட்ட அந்த சால்ல மட்டும் கொடுங்க. இதோ இல்ல சால்ல இருக்கு. இந்த கார்த்தினா இங்க வா.
ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் ஃப்ரீயா
கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
போட்டோ எடுப்பா.
Okay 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 okay
Okay okay okay Okay sir, okay, அவ்வளோதான் சார்.
okay okay.
உங்க டைரக்ஷன்ல
சரி, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அப்படியே உள்ளதான் வர்றாரு. வாங்க வாங்க, உள்ள விடுங்க விடுங்க, வழி விடுங்க. கொஞ்சம் வழி விட்டுருங்க தம்பி. தம்பி அப்படியே போங்களேன், பார்த்து விழுந்துடாதீங்க.
வழி விடு, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
உள்ள போயிருங்கப்பா, விழுந்துடாதீங்கப்பா. கதவு இருக்கு, கதவு நீக்கிருக்குப்பா.
இருப்பா இருப்பா இருப்பா, ஏன்பா ஏன்பா இவ்வளவு பேர் போறீங்க? என்னப்பா நடக்குதுங்க? என்ன பண்ண போறீங்க? யாரும் கிடையாதுங்க.
அண்ணா அப்படியே வெளில போங்க, அப்படியே போங்க, வெளில போங்க, வெளில போங்க, அப்படியே எவ்வளவு நேரம்
அப்படியே போங்க, போங்க, வாங்க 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 அப்படி.